ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் பத்தொன்பது ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். கவலைப்படும் பழக்கத்தை நிறுத்துங்கள். உங்களது கவலைக்கு சந்தேகங்களே காரணம். உங்களது கவலைப்படும் பழக்கத்தால் நீங்கள் அதிகமான கஷ்டங்களை எதிர்கொள்ள நேரிடுகிறது. எதற்காகவும் கவலைப்படாமல் உங்களது கடமைகளை சிரத்தையுடன் ஆற்றுங்கள். நீங்கள் ஒரு உண்மையான வாழ்க்கை நடத்தினால் நீங்கள் எவர் பின்னாலும் ஓடவோ அல்லது சலுகைகளுக்காக கெஞ்சவோ வேண்டாம். ஒரு முறை நீங்கள் இறைவன் மீது உண்மையான பிரேமையை வளர்த்து கொண்டு விட்டால் நீங்கள் வாழ்வில் அனைத்தையும் அடைந்து விடுவீர்கள். ஒரு பக்கம் உலகம், மறுபக்கம் இறைவன். நீங்கள் இரண்டையும் ஒரே நேரத்தில் பெற்றிருக்க முடியாது. அது இரண்டு குதிரைகளின் மீது சவாரி செய்வது போல கண்டிப்பாக அபாயகரமானது. உங்கள் மனதை இறைவன் மீது மட்டுமே குவித்து அவன் மீது முழு நம்பிக்கை வையுங்கள். சுகம் துக்கம் இரண்டிலும் அவனை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். இறைவனுக்காக மட்டுமே ஆசைப்படுங்கள். உங்களது கஷ்டங்களை பற்றி அதிகமாக கவலைப்படாதீர்கள். அனைத்து கஷ்டங்களும் கவலையும் மேகங்களை போன்றவையே. நீங்கள் இறைவன் பால் பிரேமையை வளர்த்து கொண்டு விட்டால் உங்களது அனைத்து இடர்களும் ஒரு நொடியில் மறைந்துவிடும். தெய்வீக அருளமுதம், ஏப்ரல் பதினான்கு ஈராயிரத்து ஆறாம் ஆண்டு. ஒருபோதும் கவலைப்படாதீர்கள். சீரிய குணங்களான தூய்மை, பொறுமை மற்றும் விடாமுயற்சியை கடைபிடியுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.